பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள சத்திய தேவ, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீர் சத்தியம் உள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறதப்பா. நீர் உண்மையுள்ள தெய்வமாய் இருக்கிறீர். கர்த்தாவே, நீர் சொன்ன வார்த்தை எப்பொழுதும் மாறாது. ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பொழுது அவர்களுக்கு நீர் தண்டனையை கொடுத்த போதும் கூட அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சாத்தானிடம் சொன்னீர். கர்த்தாவே, அதை அப்படியே உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக இந்த பூமிக்கு அனுப்பி சாத்தானின் தலையை நசுக்க வைத்தீர், அவனை சிதைத்து போட்டீர். வல்லமை எங்களுக்கு கொடுக்கப்படும்படியாக நீரே மனு அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு வந்தீர். சர்வ வல்லமையுள்ள தேவனே, நீர் கிருபையின் தேவனாயிருந்து எங்களை காப்பாற்றி வருகிறீர். நீர் அன்று சொன்ன வார்த்தை மாறாமல் அப்படியே நிறைவேற்றினீர். கர்த்தாவே, அதுபோல எங்கள் வாழ்க்கையிலும் உம்முடைய வார்த்தைகளை நினைத்தருளும். ஆண்டவரே, நீர் சொல்லியிருக்கிறீர், உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்முடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடந்து உமக்கு பிரியமாய் நடந்தால் ஆண்டவரே ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீரே. நீர் சொன்ன அந்த வார்த்தையின்படியே எங்களை ஆசீர்வதித்தருளும். எங்களையும் எங்கள் தலைமுறைகளையும் ஆசீர்வதியும். கர்த்தாவே, உம்முடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கடைபிடித்து வாழ விரும்புகிறோம். நாங்கள் அப்படியே செய்கிறோம், உமக்கு கீழ்ப்படுகிறோம் சுவாமி. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவித தீமைகளையும் துன்பங்களையும் பற்றாக்குறைகளையும் நீக்கி போட்டு பரிசுத்தப்படுத்தி எங்களை காப்பாற்றும். உம்முடைய சர்வ வல்லமையினால் எங்களுக்குள் இருக்கிற எல்லாவித வியாதிகளும் போராட்டங்களும் வேதனைகளும் தீமையான இருளின் காரியங்கள் எது இருந்தாலும் எல்லாம் நீங்கும்படி கிருபை செய்யும். தீய கெட்ட பழக்க வழக்கங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். எங்கள் குடும்பத்துக்கு விடுதலையை தாரும். சமாதானம் சந்தோஷம் தாரும். எங்கள் திருச்சபையை சுத்திகரியும். எங்கள் திருச்சபைகளிலும் பரிசுத்தம் உண்டாக எல்லாம் அழுக்கற கழுவப்பட நீர் கிருபை செய்யும். சர்வ வல்லமையுள்ள தேவனே, வாக்கு மாறாத உண்மையுள்ள சத்தியமுள்ள தேவனே, உம்முடைய சத்தியத்தின்படி எங்களை வழி நடத்தும். உம்முடைய மனவாட்டியாகிய உலகெங்கும் இருக்கிற உம்முடைய ஜனத்தை, உம்முடைய பிள்ளைகளை, உம்முடைய திருச்சபையை காத்து கொள்ளும். உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எங்களை காப்பாற்றும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.